வணக்கம். ராஜாவின் காலை வானிலை ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி மூணு சனிக்கிழமை வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, இலங்கை அருகே நீடிக்கும் காற்று சுழற்சியால் இன்றும் நாளையும் தமிழகத்தில் மழை எங்கெங்கே பொழிய இருக்கிறது. அடுத்து இன்று வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக இது புயலாக மாறுமா, இதனால் அடுத்து வானிலையில் ஏற்பட போகும் மாற்றங்கள் குறித்தும் அடுத்தடுத்து ஏற்பட போகக்கூடிய தீவிர நிகழ்வுகள் பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு நாம் ஏற்கனவே வந்து பார்த்தாக்க சொல்லியிருந்தோம், இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தமிழகத்தில் மழைக்கு முழு இடைவெளி இருக்கும்னு சொன்னோம். அதுபோலவே பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லை. நம்ம இருபத்தி மூணு இருபத்தி நாலு காற்று சுழற்சியால் மழை பெய்யும்னு சொன்னோம் ஏற்கனவே. அதுபோலவே நேற்று இரவு முதலே வந்து பார்த்திங்கன்னா தென் தமிழகத்தில் மழை தொடங்கியுள்ளது. இன்று அதிகாலை டெல்டா மாவட்டங்கள் வேதாரண்யம் பகுதியில் மழை தொடங்க உள்ளது. பிறகு படிப்படியாக அனைத்து கடலோர பகுதிகளிலும் தொடங்க இருக்கிறது. நேற்று நள்ளிரவு தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி மற்றும் திசையான்வில்லை அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு காணப்பட்டது. அதுபோல் ஆரல்வாய்மொழி, நாகர்கோயில் இடைப்பட்ட பகுதிகளிலையும் நல்ல மழை காணப்பட்டிருக்கு. இதனிடையே டெல்டா மாவட்டங்களில் மழையை தொடக்குவதற்கு மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியில் மழை தொடங்கியிருக்கு. தற்பொழுது தற்போது டெல்டா மாவட்டங்களில் வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. அதிகாலை நிலவரப்படி இன்றும் நாளையும் தமிழகத்திற்கு மழை பொழிய இருக்கிறது. இன்று அதிகாலையிலிருந்து கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்க இருக்கிறது. அதாவது இலங்கைக்கு தெற்கு புறம் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி சற்று மேற்கு நோக்கி நகர்ந்து வந்து இரு காற்று இணையவை தமிழ்நாட்டின் கரை மீது ஏற்படுத்தும். இருந்தாலும் குளிர்காற்றின் சதவீதம் அதிகமாக இருப்பதால் வெயில் வந்தவுடன் இன்றும் நாளையும் மழை பொழிய இருக்கிறது. இந்த மழை வேறு, இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்கக்கூடிய நிகழ்வு வேறு. இந்த நிகழ்வு மிக தீவிரமானது. குறைந்தபட்சம் எட்டு நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு அடைமழை பொழிவை வந்து ஏற்படுத்த இருக்கு. இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தாக்கா சொல்லியிருந்தோம். வட மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா மழையின்றி கடும் குளிர் வந்து பார்த்தாக்கா நிலவும்னு சொன்னோம். அதுபோலவே மழை இல்லாமல் கடும் குளிர் நிலவி வருகிறது. அது இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களுக்கும் வெயில் வந்தவுடன் மழை விட்டு விட்டு பொழிய உள்ளது. கடற்கரை ஓர மாவட்டங்களில் மழை கொஞ்சம் நின்று பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக மேகங்கள் ஓடும் மேகங்களாக வந்து பார்த்தாக்கா இருக்கும். கண்டிப்பாக குளிர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இன்று பகலில் மேகமூட்டம் வெயில் உருவாகினாலும் வடகிழக்கிலிருந்து காற்று தரை வழியாக பயணிக்கும் போது பகலிலும் குளிர்காற்றாக தான் பயணிக்கும். அந்த குளிர்காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து அந்த ஈரப்பதம் தென் மாவட்டங்களில் குவிக்கும். அதனால் இன்று மாலை திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டங்கள்லாம் நல்ல மழை பொழிவு பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குது இன்று மாலையில். அதுபோல் டெல்டா மாவட்டங்களில் தற்பொழுது காலையில் தொடங்கக்கூடிய மழை வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விரிவடையும். இது தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய ஒரு மழையாக இருக்காது. ஒரு இடத்துல பொய் பொழியும், ஒரு இடத்துல பெய்யாது. ஏன்னாக்கா இது பாசிங் க்ளவுடாக இருக்கும். மேகக்கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக ஓடிக்கினே இருக்கும். அதனால் மழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் மழை பொழிவாக இருக்கும் உள் மாவட்டங்களில். கடற்கரை ஓரங்களில் மட்டும் கொஞ்சம் கனமான மழைப்பொழிவாக இருக்கும். இது இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழைப்பொழிவு தொடர இருக்குது. அடுத்து இந்த காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய அந்த பெரிய நிகழ்வுடன் வந்து பார்த்திங்கன்னா இணைந்து வலுப்பெற இருக்குது. வங்கக்கடலில் நவம்பர் இருபத்தி மூணு இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. இது அடுத்த இரு தினங்களில் மேற்கு வடமேற்காக நகர்ந்து நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு உள்ளது. இது புயலாக உருவாகுமா, இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்குமா? புயல் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டெல்டா மாவட்டங்களில் கரையை கடக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது நிறைய பேருக்கு ஒரு டவுட்டாகவே இருக்கும். சரி, இது புயலாக உருவாகுமான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பொதுவாக இது ஒரு புயலாக உருவாகணும்னா இந்த சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா கடலுக்கு மேலே இருக்கணும். இது வெப்பநிலை காரணமாக வலிமை அடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருபத்தி ஐந்தாம் தேதி மாற இருக்குது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலிமை அடைந்து புயல் ஏற்பட கடலுடைய மேல் வெப்பநிலை இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸுக்கு மேலே இருக்கணும். அதாவது காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கி உருவாகுதில்ல, அதனுடைய மையத்தில் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை விட அதிக வெப்பநிலை இருக்கணும். தற்பொழுது வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸாக இருக்குது. அதனால் இது புயல் உருவாவதற்கான சாதக சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. தற்போது இது மழை காலம் என்றாலும் கூட இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா நிலவுது. அதுபோல் கடலுக்கு நடுவே நிலத்தில் இருந்து இன்னும் நீண்ட தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதால இது கண்டிப்பாக புயலாக மாறும். பாருங்கள், இது நாகையிலிருந்து நமக்கு இந்த லோ ப்ரெஷர், இந்த குறைவழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ரொம்ப தூரத்தில் இருக்குது. அதனால் இது எவ்வளவுக்கு எவ்வளவு தூரமாக இருக்கோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது புயல் உருவாகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ தான் அது முழுமையான ஒரு உருமாற்றம் வந்து பார்த்திங்கன்னா அடையும். அதற்குண்டான வாய்ப்பும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இப்போ ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நம்ம நிலப்பகுதிக்கு பக்கத்தில் வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுதுன்னா அது புயலாக வந்து பார்த்திங்கன்னா உருவாகாது. உருவாகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்துடும்.
இது ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மத்திய வங்கக்கடலில் இருக்கும்போதே நமக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்திங்கன்னா உருவாகிடும். அதனால் இது கண்டிப்பாக புயலாக உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து பார்த்தாக்கா இருக்குது. அதுபோல் இன்னொரு விஷயம், வறண்ட காற்றுங்க. இந்த வறண்ட காற்று பொதுவாக தாழ்வு மண்டலம் உருவாக விடாமல் வந்து பார்த்தாக்கா தடுக்கும். வறண்ட காற்று காரணமாக தாழ்வு மண்டலம் வேகமாக வலிமையை வந்து பார்த்தாக்கா இழக்கும். குளிர்ந்த காற்று இருந்தால்தான் தாழ்வு மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வலிமை அடையும். வறண்ட காற்று தாழ்வு மண்டலத்தை செயலிழக்க செய்யும். இப்போது மழைக்காலம் என்பதால் கடந்த வாரம் உருவான வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வந்த குளிர்ந்த காற்று புயலுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை வந்து பார்த்தாக்கா தற்பொழுது ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இலங்கை அருகே நீடிக்க இருக்கக்கூடிய காற்று சுழற்சியால் தமிழகத்தில் விட்டு விட்டு மழை பொழிய இருக்குது. அதனால் குளிர்ந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா புயலுக்கு செல்ல இருக்கிறது. அதனால் புயல் வலுவடையத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இது புயல் நிகழ்வாக வந்து பார்த்திங்கன்னா கரையை கடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்க, இந்த நிகழ்வு இன்றைக்கி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகுது. நாளை வந்து பார்த்திங்கன்னா இது தீவிர காற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வந்து பார்த்திங்கன்னா வலுப்பெறும். நாளை மறுநாள், அதாவது திங்கட்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தாக்கா உருவாகிவிடும். இது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழை பொழிவை தொடங்கும். அது திங்கட்கிழமை மதியம் முதல் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய தொடங்கிவிடும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெல்டா மாவட்டங்களில் முதல்ல வேதாரண்யம் பகுதிகள், நாகை மாவட்டத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்தாக்கா தொடங்கும். படிப்படியாக அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை தொடங்கிடும். இருபத்தி ஐந்தாம் தேதி தேதி டெல்டா மாவட்டங்களில் கனமழை பொழிவாகவே இருக்கும் இருபத்தி ஐந்து மாலை பொழுதிலிருந்து. அதற்கடுத்து இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்திங்கன்னா இது வலுப்பெறும். ஸோ அது வலுப்பெறும்போது நமக்கு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், சென்னை வரை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மிக கனமழை பொழிவு வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்துங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்கும். இது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை தொடும். இது கரையை குறிப்பாக எங்கே தொடும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தால் அது கடலூர் இல்லை மயிலாடுதுறை பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இது கரையேறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது புயலாக மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். புயலாக உருமா உருவாகி இது செயலிழந்து வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கிறதுக்கு புதுச்சேரி அல்லது மரக்காணம் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகிறது ஒரு சாதாரண புயல் நிகழ்வாக. அதனால் இருபத்தி எட்டாம் தேதி வரை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு நம்ம சென்னை முதல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதாவது நாகை மாவட்டம் வரை வந்து பார்த்திங்கன்னா மிக அதி கனமழை வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் பொழியும். உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை முதல் மிக கனமழை வாய்ப்பு வந்து பார்த்தாக்கா இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்பு, கனமழை வாய்ப்பு இருக்குது.
அப்போ இருபத்தி எட்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா இது கரையை கடக்க இருக்குது. அதற்கடுத்து அப்போ மழை பெய்யாதான்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அதற்கடுத்தும் நிறைய மழை இருக்குது. அது கரை ஏறி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தின் வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலுக்கு செல்ல இருக்குது. மிக மெதுவாக வந்து பார்த்திங்கன்னா அது செல்ல இருக்குது. அடுத்த மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அது தமிழகத்தை கடந்து அரபிக்கடலுக்கு போகும். அப்போ அந்த மூன்று நாட்களும் தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக கனமழையை வந்து பார்த்தாக்கா கொடுத்து கொண்டே தான் போகும். அதனால் டிசம்பர் ரெண்டு வரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழை அப்படியே வந்து பார்த்தாக்கா தொடர்ந்து இருக்குங்க. நமக்கு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடைமழை பொழிவாக இருக்கும். தொடர்ந்து மழை பெஞ்சிக்கினே இருக்கும். எப்படா அந்த மழை நிற்கும் சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்கும். உங்களுடைய தேவைகளை வந்து பார்த்தாக்கா ஒரு பூர்த்தி செய்யும் மழைப்பொழிவாக இருக்கும். கண்டிப்பாக ஏரி குளங்கள் அனைத்தையும் நிரப்பக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். சென்னையிலிருந்து நமக்கு டெல்டா பகுதிகள் வரை வந்து பார்த்தாக்கா வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். இல்லை நீங்கள் காற்று அச்சம்லாம் தேவையில்லை, இது அதிகமான காற்றை கொடுக்காது, அளவுக்கு அதிகமான மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஏன்னா வரும்போதே அது அதிகமான நீராவியை வந்து பார்த்தாக்கா எடுத்துக்கின்னு வருது, வெப்ப நீராவி. ஸோ அதுக்கு தேவையான குளிர்காற்றும் வந்து பார்த்தாக்கா வந்துங்கன்னு இருக்குது. அதனால் இது நீடித்து நின்று அதி கனமழையை வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும். நீங்கள் ஏற்கனவே கடந்த வாரத்தில் பார்த்துருக்கலாம், ராமநாதபுரம் ராமேஸ்வரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு காற்று சுழற்சியால் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா பொழிஞ்சிருக்கு. அதுபோல் இப்போ வர்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய நிகழ்வுங்க. இந்த பெரிய நிகழ்வு கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதி கனமழையை ஏற்படுத்த இருக்குது. டிசம்பர் ரெண்டு வரை வந்து பார்த்திங்கன்னா தொடர் கனமழை வந்து பார்த்தாக்கா கொடுக்க இருக்குது. சரி, அதுக்கு அடுத்தது மழைப்பொழிவு இருக்கா? நம்ம ஏற்கனவே நீண்ட நாள் வானிலை அறிக்கையிலே என்ன சொன்னோம்? நவம்பர் கடைசி வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை ஒரு புயல் தாக்கும், அதுபோல் டிசம்பர் பத்துக்குள்ளே தமிழகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு புயல் தாக்கும்னு சொல்லிட்டு சொன்னோம். அதே போல் இதை பின்தொடர்ந்து இதை அரபிக்கடலுக்கு போன உடனேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா உருவாகிடுங்க. இது போன திசை நோக்கியே வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும். இது மூணாம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வர ஆரம்பிச்சிடும். நமக்கு ஐந்து ஆறில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி டிசம்பர் பன்னிரெண்டு வரை வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை சென்று தமிழகம் முழு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகன மழை பொழிவை ஏற்படுத்தும். டிசம்பர் பதினைந்து வரை ஒரு இடைநில்லா மழை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம். கேப்பே இல்லை. ஒரு ரெண்டு நாள் இடைவெளி இருக்குமான்னு கேட்டால் கூட அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தாங்க. ஏன்னா தினந்தோறும் மழை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மழைப்பொழிவானது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பர் இருபது வரை. அடுத்தது ஒரு காற்று சுழற்சியால் நமக்கு மழை இருக்குது. அதாவது டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு காற்று சுழற்சியால் மழை இருக்குது. அதால் நமக்கு கிறிஸ்மஸ் வரை வந்து பார்த்தாக்கா மழை பெய்யும். ஜனவரி மாதம் வரை வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு நீடிக்க இருக்குது. தென் மாவட்டங்கள் முதல் கொண்டு வட மாவட்டங்கள் வரை வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பகுதிகளுக்கும் அளவுக்கு அதிகமான மழை பொழிவே வந்து பார்த்தாக்கா பொழிய இருக்குது இலங்கையிலையும். ஸோ அதனால் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எங்கள் பகுதியில் மழை இல்லை, யாருமே வந்து பார்த்திங்கன்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னாக்கா எம்ஜேஓ அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய பெருங்கடலில் வந்து பார்த்திங்கன்னா நிலவுது. இது பருவமழையை வந்து பார்த்தாக்கா தீவிரப்படுத்தும். ஆகவே விவசாய மக்கள் இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம், இது போல் ஏதாவது நீங்கள் பிளான் பண்ணியிருந்தாக்கா பூச்சி விரட்டிலாம் அடிக்க முடியாது. இதுக்கப்புறம் தினந்தோறும் உங்களுக்கு மழைப்பொழிவாகவே வந்து பார்த்தாக்கா இருக்கும். இன்றும் நாளையும் வந்து பார்த்தாக்கா விட்டு விட்டு பொழியக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும். திங்கட்கிழமை மதியத்திலிருந்து உங்களுக்கு ஒரு தொடர் மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா தொடக்கிடும். நீங்கள் வெயிலே பார்க்க முடியாது. அடுத்த ஒரு பத்து நாளைக்கு தொடர்ந்து வெயிலே பார்க்க முடியாது. வானம் மேகமூட்டமாக மழை பொழிவுமாக இருக்கும். அடைமழை பொழிவாக, அதுவும் கடற்கரை ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக கனமழை பொழிவாக இருக்கும். அதனால் பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடி நடவடிக்கைகளை மேற்கொள்வது மிக்க நல்லது. மழை போ நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஆனால் இவங்க ரெண்டு வாரமாகவே வந்து பார்த்தாக்கா மழை பெய்யும் பெய்யும்னு சொல்லின்னு வராங்களேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாக்கா டவுட் இருக்குது. நிறைய மாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாற்றி மாற்றி காமிக்குது. சில மாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா பக்கம் போகிற போல் காமிக்குது. சில மாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இலங்கைக்கு கீழேயே போகிற போல் வந்து பார்த்தாக்கா காமிக்குது. இது போல் மாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் ஆகி ஆகி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காமிக்குது. ஆனால் நாம் அப்போலேருந்தே நாம் என்ன தான் சொல்லின்னு வரோம், நாம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தால் அது நாகை, மயிலாடுதுறை, கடலூரில் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும். புயலாக மாறுச்சுன்னா அது புதுச்சேரி, சென்னைக்கு இடைப்பட்ட பகுதியில் வந்து பார்த்தாக்கா கரையை கடக்கும்னு சொல்லிட்டு சொன்னோம். நாம் சொன்ன வழித்தடங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது பயணிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஐந்து முதல் முப்பது வரை வந்து பார்த்திங்கன்னா அதி கனமழை பொழிவு வந்து பார்த்தாக்கா தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வந்து பார்த்தாக்கா பொழியும். அடுத்து டிசம்பர் ரெண்டு வரை வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு பொழியக்கூடிய ஒரு அதி கனம ஒரு கனமழை பொழிவாக இருக்கும். ஆகவே விவசாய மக்கள் அனைவரும் எமது வானிலையை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாம் சொல்கிறது உங்களுக்கு முழுசாக புரியும். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.